வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா Carrot 65. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். கேரட் 200 கிராம், உப்பு 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 சிட்டிகை, மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், ஜீரகப்பொடி 1/2 டீஸ்பூன், சிவப்பு மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், அரிசி மாவு 1.5 டீஸ்பூன், சோள மாவு 1.5 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், கேசரி பவுடர் 1 சிட்டிகை, தண்ணீர் 10 மில்லி மற்றும் எண்ணெய்.
இப்போது நம்ம செய்முறை பார்க்கலாம் வாங்க. எடுத்து வச்சுருக்க கேரட்டை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், தண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்கணும். இது வந்து ஒரு 7 to 8 minutes வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஸ்ட்ரெயின் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும்.
இதுக்கு தேவையான மசாலா பொருட்களும் நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். உப்பு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், அரிசி மாவு, சோள மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஆஃப் சைஸ் புழிஞ்சிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கலர் பொடி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சிட்டிகை கலர் பொடி வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு
3 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடணும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரட்டை இதில் ஆட் பண்ணணும். கேரட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ஒரு பிடி அளவு சுவைக்காக கருவேப்பிலையை சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வந்து இறக்கணுன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான carrot 65 ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.